அர்ஜுனின் புஷ்பா திரைப்படத்தை தொடர்ந்து புஷ்பா டூ ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. பிரம்மாண்டமான எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ திரைப்படம் உலக அளவில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. விமர்சனங்கள் கலவையாக அமைந்தாலும் ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடி வருகின்றனர். இதன் காரணமாக வசூலில் முன்பு இருந்த பல சாதனைகளை அடித்து துவைத்து வருகிறது நம்ம புஷ்பா டூ திரைப்படம். குறிப்பாக கடந்த ஐந்தாம் தேதி வெளியான இந்த படம் இந்தியாவில் மட்டுமே நூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் வரை வசூலித்ததாக கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த படம் முதல் நாளில் மட்டுமே இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு கோடி ரூபாய் வசூலித்ததாக புஷ்பா படத்தை தயாரித்த நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன்படி வெளிநாட்டில் மட்டும் புஷ்பா டூ திரைப்படம் முதல் நாளில் சுமார் நூற்றி முப்பது கோடி வரை வசூலித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாவது நாளில் அந்த படத்தின் மொத்த வசூல் நானூறு கோடி ரூபாயை தாண்டி உள்ளது. கண்டிப்பாக புஷ்பா டூ திரைப்படம் ஒரு மாஸ்ட் பிளாக்பஸ்டர் ஹிட் அடிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமுமே கிடையாது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.